வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். சமீபத்தில் பெய்த மழையின் காரணமாக பயிர்கள் பாதிப்புக்குள்ளானதால் உரிய நிவாரணம் வழங்க தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாநில குழு கூட்டத்தில் அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். தஞ்சையில் கீழவாசல் ஏஐடியூசி அலுவலக கூட்டரங்கில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மாநில குழு கூட்டம் நடைபெற்றது. கடந்த சில நாட்களாக பெய்து வந்த தொடர் மழையின் காரணமாக சம்பா, தாளடி, பருத்தி, உளுந்து, எள், பாசிப்பயிறு உள்ளிட்ட பயிர்கள் எழுபத்தைந்து சதவீதம் பாதிக்கப்பட்டுள்ளன. விவசாயிகள் கடன் வாங்கி விவசாயம் செய்ததால் பெருநஷ்டம் அடைந்துள்ளனர். பாதிப்படைந்த விவசாயிகளுக்கு உடனடியாக தமிழ்நாடு அரசு இழப்பீட்டிற்குரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் மாநில குழு கூட்டத்திற்கு மாநில துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உலகநாதன் தலைமை ஏற்றார். தஞ்சை மாவட்ட செயலாளர் பாஸ்கர் அனைவரையும் வரவேற்றார். தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் மாவட்ட பொதுச் செயலாளர் பி எஸ் மாசிலாமணி விவசாயிகளின் நீண்டகால கோரிக்கையான குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் சட்டமாக நிறைவேற்றப்படாதது குறித்தும் விரிவாக பேசினார். கூட்டத்தில் அகில இந்திய விவசாயிகள் சங்கத்தின் முப்பதாவது தேசிய மாநாடு வருகிற ஏப்ரல் மாதம் பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று தேதிகளில் நாகப்பட்டினத்தில் நடைபெறுவது குறித்தும், இந்த மாநாட்டில் சுமார் ஒரு லட்சம் பேர் பங்கேற்பதற்கான ஏற்பாடுகளை மாவட்டம் தோறும் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் இறுதியாக தஞ்சை தெற்கு மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் நன்றி கூறினார். ஜி த்ரீ செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.